இப்போ நான் கேட்குறேன், நீ மட்டும் எப்படி நடந்துக்கிட்ட? நீ பெரிய இப்போது நகைச்சுவை நடிகன் தானே, உன் கூட நடிச்சவங்களுக்கு எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈரக்கையை உதறணும்னு சொல்ல சொல்ல வடிவேல கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கினேன், உன் கூட நடிச்சவங்களுக்குலாம் ஐநூறு ஆயிரம் தான்.
ஆமா. ம். இப்போ இந்த கேங்கர்ஸ் படத்துல கூட அவரோட காமெடி எதுவுமே சரியா ஒர்க் அவுட் ஆகல. டைமிங் வந்து அந்த அளவுக்கு இல்லன்ற மாரி சொல்லியிருக்காங்க.
எப்படி சார் போவோம்? எப்படி போவோம்? நீங்கள் வந்து ஒன்ஸ் நீ காலாவதி ஆகிட்ட, நீங்கள் சுத்தமாக வாய்ப்பே இல்லாத போயிட்டீங்க, அவ்வளோதான். அந்த கேப் விழுந்துச்சு, அந்த கேப்பில் இன்னொருத்தர் வந்து உட்காந்துட்டான். அதுக்கப்புறம் சந்தானம் வந்தாச்சு, சூரி வந்தாச்சு, யோகி பாபு வந்தாச்சு. இன்னைக்கு நிலைமை வந்து நான் கேட்டேன்னா வந்து வடிவேல் வந்து அந்த ரெட் இன் கிங்ஸ்லின்னு ஒரு தம்பி இருக்கிறார்ல காமெடியில், அவரோட போட்டி போட முடியாது. விஜயகாந்தை பேசுனது, அரசியல் சாயம் பூசிக்கிட்டது, அதுக்கப்புறம் வந்து கேட்டால் வந்து கூட காமெடி நடிகர்கள் சாகும்போது யாருக்கும் நீங்கள் போய் வந்து எந்த உதவியும் செய்யாதது, அதுக்கப்புறம் ஒரு நடிகை காமெடி நடிகையோட தற்கொலை. ஸோ இப்படி வந்து மக்கள்கிட்டயே உங்களுக்கு ஒரு நெகட்டிவான பார்வை வந்துட்டு பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் நீங்கள் காமெடி பண்ணாலும் அதை ரசிக்க முடியாது. அதே நீங்கள் பழைய காமெடி எடுங்க, வடிவேலுடைய பழைய காமெடி எடுங்க,
ம்.
இன்றைக்கும் வந்து ட்ரோல் பண்ணுறாங்களே, சிரிக்கிறாங்களா இல்லையா? ஒரு ரெண்டு செகண்ட் பார்க்குறாங்களே இல்லையா?
கண்டிப்பா.
ஏன்னா அதெல்லாம் வந்து அன்றைக்கு உள்ள அந்த பார்வை வேறு. இன்றைக்கி நீங்கள் புதுசாக நீங்கள் வந்து எலின்ற படத்தை வச்சு ஓடிச்சா.
ம்.